இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் பதற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அந்த செட் ஆஃப் ஈவெண்ட்ஸ், அங்க நடக்கக்கூடிய அந்த செயல்கள்ன்றது இந்த ரெண்டு தரப்பையும் ரொம்பவே இன்ச் பை இன்ச் ரொம்பவே கிட்ட ஒரு போருக்கு கிட்ட கொண்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்ஸை ஹெஸ்புல்லா டார்கெட் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் கொஞ்சம் ஒரு நூலிழையில அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை திருப்பி கொண்டு வரலனா அவங்களோட விமானங்களை இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே டைம்ல இஸ்ரேலோட அந்த ரமாட் ஏர்பேஸையும் ட்ரோன் ஃபுட்டேஜ் மூலியமா கம்ப்ளீட்டா ஹெஸ்புல்லா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த விமானங்கள் எங்கெங்க இருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு தகவலா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்ப திரும்பவும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. லெபனனோட பொசிஷன்ஸ் மேல டார்கெட் பண்ணி தாக்குதல் நடத்த போன இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்ஸை நோக்கி 2 முறை ஹெஸ்புல்லா அவங்களோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் விமானங்களுக்கு எதிரான ஏவுகணை அமைப்பை ஆக்டிவேட் பண்ணதுப்போ இந்த விமானங்கள்ன்றது மொத்தமா ஒரு யூட்டனை போட்டு திரும்பவும் இஸ்ரேலோட பகுதிகளுக்குள்ளேயே திரும்பி இருக்கு. இல்லைனா இஸ்ரேலோட விமானப்படைக்கு நேத்து இழப்புகளானது ஏற்பட்டிருக்கும். சஸ்பென்ஸுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் நேத்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த சஸ்பென்ஸ்க்கான ஒரு ட்ரெய்லரை இஸ்ரேல் காமிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் அந்த ரமாட் ஏர்பேஸ்ல இருந்தே இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் எப்போ ஒரு போரானது ஏற்படும், இந்த விஷயங்களானது எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விக்கு அந்த ஏர்பேஸ்ல இருந்தே சர்ப்ரைசஸ்க்கு ரெடியா இருங்க, ஹெஸ்புல்லாவுக்கு எப்படி சொன்னா புரியுமோ இல்ல எப்படி அடிச்சா வலிக்குமோ அந்த வகையில நாங்க அடிப்போம், ஸோ எல்லாருமே கூடிய சீக்கிரத்துல நிறைய ஆச்சரியங்களுக்காக காத்திருங்கன்னு சொல்லிட்டு சொல்லி இன்னும் நாட்கள் கூட போகல. ஆனா அதுக்குள்ளேயே அதுக்கான எல்லா வேலைகளையும் இஸ்ரேல் இப்ப தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்றேன். இஸ்ரேலோட விமானங்கள்ன்றது F-16 விமானங்கள், மற்ற விமானங்கள் கிடையாது. F-16 விமானங்கள்ன்றது நேற்று ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் மேல தாக்குதல் நடத்துறதுக்காக லெபனனோட டெரிட்டரிக்குள்ள 15 கிலோமீட்டர்கள் உள்ள போயிருக்கு. இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் நடுவில் இருக்க அந்த பார்டரை தாண்டி 15 கிலோமீட்டர் ஹெஸ்புல்லாவோட டார்கெட்ஸை குவார்டினேட்ஸா வச்சு உள்ள நுழைஞ்சிருக்கு. ஆனா இப்படி உள்ள வரக்கூடிய விமானங்களை ஹெஸ்புல்லா கெஸ் பண்ணி அவங்களோட விமான எதிர்ப்பு ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை ஆக்டிவேட் பண்றாங்க. இதுல இருந்து 5க்கும் அதிகமான ஏவுகணைகள்ன்றது இந்த 4 விமானங்களை நோக்கி ஃபயர் பண்ணப்படுது. உள்ள 4 விமானங்கள் போயிருக்கு. அந்த 4 விமானங்களை நோக்கியுமே இந்த ஏவுகணை அமைப்புகள்ன்றது ஃபயர் பண்ணப்படுது. அப்படி ஏவுனதுக்கு அப்புறமா இந்த தடுப்பு அமைப்புகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இஸ்ரேலோட விமானங்கள் திரும்பவும் பிளார்ஸை ரிலீஸ் பண்ணி அதை குழப்பி உள்ள வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை குழப்பி அதை வானத்திலே வெடிச்சு சதற வைக்கிறதுக்காக பிளார்ஸை ரிலீஸ் பண்ணிட்டு உள்ள போன மிஷனை அபார்ட் பண்ணிட்டு திரும்ப ஒரு யூட்டர்ன் போட்டு இஸ்ரேலோட பேசஸ்க்கே திரும்பி இருக்காங்க. இது இஸ்ரேல் சொன்னதுக்கும் ஹெஸ்புல்லாவோட அந்த ஒரு டாக்குமெண்டேஷனுக்கும் ஒத்து போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஹெஸ்புல்லாவை கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அடிக்க போறோம்னு சொல்லிட்டு ரமாட் ஏர்பேஸ்ல இருந்தே இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் ஒரு வார்த்தை சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா நீங்க இந்த டைம் உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எதிரான அடின்றது வலிக்கிற மாதிரி இருக்கும்னு அவங்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இஸ்ரேல் இந்த இடத்த சர்ப்ரைஸ் அட்டாக்கை பிளான் பண்ணியிருக்காங்க. அதை ஹெஸ்புல்லாவும் ஓரளவுக்கு முறியடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ இந்த 2 நாளாக நடந்துட்டு இருக்க சம்பவங்கள்ன்றது இந்த ரெண்டு தரப்புகளையும் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கு. இப்போ அந்த ஏர்பேஸ் மேல இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதலை ஹெஸ்புல்லா பண்ணியிருந்தாலோ, இல்லை இஸ்ரேலோட விமானப்படைக்கு எதிராக அந்த விமானங்களை ஹெஸ்புல்லா நேத்து சுட்டு வீழ்த்திருந்தாலோ, கண்டிப்பா இந்த எஸ்கலேஷன்ன்றது அடுத்த கட்டத்தா ஒரு போர்ல போயிட்டு முடிஞ்சிருக்கும். ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்துறது, ஏன்னா அபிநந்தன் பண்ண சம்பவம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவால பாகிஸ்தானோட விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு. அதுவும் மிக் வகை விமானங்களால F-16ன்றது சுட்டு வீழ்த்தப்பட்டப்பவே உலக அளவுல அது ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுச்சு. ஏன்னா உலக அளவுல இருக்க ரெண்டு பெரிய எதிரி நாடுகளா காமிக்கப்பட்டு இருக்கிறது இந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் தான். ஆனா அப்படிப்பட்ட நாடுகளுக்குள்ள ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்றப்போ உலகம் முழுக்க இருக்க எல்லா நாடுகளும் இது ரொம்ப பரபரப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சம்பவத்துல ஈடுபட்ட ரெண்டுமே உலகத்தால அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள், பாகிஸ்தானும் சரி இந்த பக்கம் இந்தியாவும் சரி. ஆனா இப்ப இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிறது, லெபனன்றது ஒரு நாடா இருந்தாலும் ஹெஸ்புல்லான்றது அங்க இருக்க ஒரு அமைப்பு தான். நிறைய நாடுகள்ல அவங்கள தீவிரவாத அமைப்பா சொல்லியிருக்காங்க, நிறைய நாடுகள் அவங்களை தடை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல இஸ்ரேலோட விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை ஒரு அமைப்பு சார்பா சுட்டு வீழ்த்திட்டாங்க, இல்ல ஒரு அமைப்பால இந்த அளவுக்கு ஒரு பெரிய நாட்டோட விமானங்களானது சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சுன்னு சொல்லி அந்த செய்தியானது வெளியில வந்ததுன்னா உலகம் முழுக்க இருக்க நாடுகள்ல அது ரொம்பவே ஒரு வைரலான விஷயமா மாறும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எதிரான ஆதரவுகளை பெருக்கும், இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான ஆதரவுகளும் பெருக்கும். டைரக்டா நம்ம வெளியில பாக்குறப்போ இந்த நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு உதவுறாங்க, இந்த நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பிம்பம் இருக்கும். ஆனா இது எதுவுமே உண்மை கிடையாது. குறிப்பா இந்த உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் மாய பிம்பங்கள் தான். வெளியில பாக்குறப்போ ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு சப்போர்ட்டா இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் பின்வாசல் வழியா அந்த நாட்டை அழிக்கிறதுக்கு தேவையான, அந்த நாட்டை எதிர்க்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா துருக்கியை பத்தி நம்ம நிறைய விஷயத்துல பேசியிருப்போம். இந்த துருக்கி, அசர்பைஜான், பாகிஸ்தான் எல்லாம் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிரான எப்படி ஒரு மனப்பாங்கில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சமீபத்தில் கூட துருக்கி கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, காஷ்மீருக்கு விஷயத்துல நாங்க எப்பயும் பாகிஸ்தானுக்கு ஃபேவரா தான் நிப்போம்னுட்டு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு துருக்கிக்கு பிரச்சனை வந்தப்போ அந்த துருக்கியில ஏற்பட்ட நிலநடுக்கத்தால பல ஆயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டப்போ இந்தியா தான் முதல் நாடா போய் நின்னுது, உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் நாங்க செய்யறோம்னுட்டு. ஆனா அப்படிப்பட்ட இந்தியாவுக்கே இவங்க பின்னாடி என்ன சம்பவங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, காஷ்மீர் விஷயத்துல இந்தியாவுக்கு எந்த வகையிலான பிரச்சனைகளை பின்வாசல் வழியை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராக என்ன செய்வாங்கன்றதுக்கு ஒரு நல்ல உதாரணமா நான் இந்த சம்பவத்தை நினைவு கூற விரும்புறேன். இந்த மாதிரி லெபனான்குள்ள ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லா சும்மா இருந்தாங்களான்னு பார்த்தோம்னா இல்ல, ஹெஸ்புல்லாவும் திரும்ப இஸ்ரேலோட பொசிஷன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான ரேடார் இன்ஸ்டலேஷன்ஸ், இந்த வாட்சிங் டவர்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ இந்த பார்டரை ஒட்டி அதுல 21 இடங்கள்ல நேற்று ஒரு நைட்ல மட்டும் தாக்குதல் நடந்திருக்கு. இது எல்லாமே நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரியும், ஆரம்பத்துல ஹெஸ்புல்லாவோட மிசைல் யூனிட்ஸ்ன்றதோ இல்ல ஹெஸ்புல்லாவோட ராக்கெட்ஸ் யூனிட்ன்றதோ இந்த அளவுக்கு பார்டருக்கு பக்கத்துல இருக்காது. அவங்களோட மிசைல் ஃபோர்ஸ் இல்ல அவங்களோட ராக்கெட்ஸ் யூனிட் எல்லாமே ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஆனா 15 கிலோமீட்டர் லெபனன் பார்டர்ல இருந்து வெறும் 15 கிலோமீட்டருக்குள்ள இப்படி இஸ்ரேலோட விமானங்களை திரும்ப போக வைக்கிற அளவுக்கு அவங்களோட மூவ்மெண்ட்ஸ்ன்றது இப்ப லெபனனுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே பார்டரை நோக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்போ ஹெஸ்புல்லாவுக்கான ஆதரவுன்றது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு லெபனனுக்குள்ள. லெபனன்ல இருக்க பொதுமக்கள் கிட்ட அங்க இருக்க லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸும் சரி, அங்க இருக்க நிறைய ஜேர்னலிஸ்ட் ஒரு விஷயத்தை கேட்கிறப்போ லெபனன்ல இருக்க ஹெஸ்புல்லாவுக்கு நாங்கள் ஃபேவராக இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் மீடியா இதை காமிக்கிறப்போ நமக்கு ஒரு விஷயம் புரியும், ஒருவேளை அவங்களுக்கு ஆதரவான மக்கள்கள் கிட்ட இதை அவங்க கேட்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் லெபனனோட அந்த ஸ்டேட் அண்ட் மீடியாஸோ இல்லை லெபனன்ல இருக்க மற்ற பத்திரிகைகள் மூலியமாவோ இந்த மாதிரி எந்த ஒரு சர்வேயுமே பெருசாக எடுக்கப்பட்டதில்லை. அவங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க, ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இவ்வளோ பேர் இருக்காங்க இருக்காங்கன்னுட்டு. ஆனால் அதுக்கான புள்ளி விவரத்தை இன்னும் அவங்க காட்டாமல் இருக்கிறது ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சந்தேகத்தை ரொம்பவே அதிகப்படுத்துதுன்னு சொல்லலாம். அப்போ உண்மையிலேயே ஹெஸ்புல்லாவுக்கான ஆதரவு லெபனனுக்குள்ள இருக்கான்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் பாக்தாத்ல அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ் மேல ஒரு ராக்கெட் தாக்குதல்ன்றது நேற்று நடத்தப்பட்டிருக்கு. இதை ராய்டர்ஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவோட பேஸ் மேல, அமெரிக்காவோட ஒரு நிலைகள் மேல இப்ப தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னா உலகத்தோட கவனம் மொத்தமும் அந்த பக்கம் தான் திரும்பும். ஏன்னா அமெரிக்காவோட மிடில் ஈஸ்ட் ஹப் மேல, அமெரிக்காவோட இந்த முக்கியமான மத்திய கிழக்குல இருக்க அந்த படைத்தளங்கள் மேல தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சுன்னா நேரடியாக அமெரிக்கா அந்த இடத்துக்கு வருவாங்க. அமெரிக்கா அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா இஸ்ரேலுக்கான சப்போர்ட் அதிகமாகும். இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான அந்த ஒரு மனப்பான்மையும் மத்திய கிழக்குல அதிகமாகும். ஸோ இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு பாத்திர தான் போயிட்டு இருக்கு. இந்த யுத்தத்தை சரியான டைம்ல முடிக்காம விட்டுட்டோம்னா, இல்லை இந்த யுத்தத்தை ஒரு கட்டத்துக்கு மேல வளர விட்டுட்டோம்னா உலகத்தோட ஒரு பெரிய பிரச்சனை இந்த பகுதிகளில் காத்துக்கிட்டே இருக்கு. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், திரும்பவும் இந்த விஷயத்தை தான் சொல்றேன். மத்திய கிழக்குல ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அது விழுற ஒரு அடியாக தான் மாறும். ஏன்னா நிறைய பேர் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கு எதிராக ஒரு சக்தியை நம்ம கொண்டு வரணும், ரெனியூவபிள் எனர்ஜி மூலியமா திரும்ப மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த சக்திகள் மூலியமா நம்ம உலகத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல இன்னமும் அதுக்கான ப்ராப்பரான ஒரு வழியை யாராலையுமே சொல்ல முடியல. ஆயிலை நம்பி தான் இன்னைக்கான உலகமும் இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயில் அதிகமாக உற்பத்தி பண்ற இந்த மத்திய கிழக்குல ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டுச்சுன்னா நீங்க கேட்கலாம், ஏன்டா லெபனனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது எப்படி ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டையும் அஃபெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உண்மையிலே இஸ்ரேலை சுற்றி இருக்க நாடுகள் யாருமே இஸ்ரேலுக்கு நண்பர்கள் கிடையாது. அமெரிக்கா என்னதான் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இப்போ ஒரு பிரச்சனையை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாலும் அது புகஞ்சிட்டு இருக்க ஒரு நெருப்பாக தான் இருக்கு. நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இப்போ அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த புகைன்றது ஒரு பெரிய நெருப்பா மாறும். அது ஒரு பெரிய நெருப்பா மாறுறப்போ மிடில் ஈஸ்ட்ன்றது ஒட்டுமொத்தமா எரிய ஆரம்பிக்கும். அது ஒட்டுமொத்தமா உலகத்தையே ஆட்டி வைக்கணும்னு சொல்லலாம். அப்படி ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்னா கூடிய சீக்கிரத்துல இந்த இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் நடந்திருக்க அந்த பிரச்சனை முடிக்கப்படணும். முடிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் நடந்து நிற்கும். சரி, இப்போ இதை பத்தி இஸ்ரேல் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க? ஏன்னா அந்த வீடியோவில் நல்லாவே தெரியுது, உள்ள வரக்கூடிய அந்த விமானங்கள்ன்றது இந்த மிசைல்ஸ் லான்ச் ஆனதுக்கு அப்புறமா ஃபிளார்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு யூட்டன் ஒட்டு மொத்தமாக திருப்பி உங்களோட விமானங்களை கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இஸ்ரேல் இது வரைக்கும், நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க இந்த டைம் வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் கமெண்ட்டையும் கொடுக்கல. ஆனால் ஹெஸ்புல்லா இது ஒரு பெரிய அளவில் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலோட விமானப்படையை நாங்கள் திரும்ப போக வச்சிட்டோம், ஸோ இந்த இடத்துல எங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைச்சிட்டு இருக்கு, உள்ள வரக்கூடிய விமானங்களை சுட்டு வீழ்த்துற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்லிட்டோம் ஒரு பெரிய சபதத்தை இப்போ எடுத்திருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு இதுக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க, அடுத்த கட்டமாக இஸ்ரேலோட தாக்குதல் என்ன நடக்க போகுதுன்றது ஒரு பெரிய சஸ்பென்ஸாகவே இருக்கு. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துடும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.